அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த தொண்டு முகாம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக இவ்வளவு வசதிகளையும் நமது ஊருக்கு இந்த முகாமில் ஏற்படுத்தி தந்த நமது ஒருங்கிணைப்பாளர் சலீம் அவர்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஜேபர் சாதிக் சேட் என்கின்ற நமது நண்பர் அவர்களுக்கும் நாம் நிச்சயம் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. இது மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு முகாம் நமது ஊரில் இதுவரை நடந்ததில்லை. ஏனென்றால் இதில் கண் சிகிச்சை மட்டுமல்ல, உடல் முழுவதுக்குமான சிகிச்சைகள், நுரையீரல், காசநோய், இப்படி பலதரப்பட்ட சிகிச்சைகளுக்கான வழிமுறைகள் இங்கே தெளிவான நிறைய மருத்துவர்கள் இங்கே பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இதில் மேலும் நிறைய உதவித்தொகைகள் கண் அறுவை சிகிச்சைக்கு எல்லாமே இலவசமாக செய்து கொடுக்க இருக்கிறார்கள். ஆகவே இது மிகவும் பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக அமைந்து விட்டது. அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்வோம். நமது அடியிருக்கமங்கலம் தலைவர் முருகானிதர் அவர்கள் வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே அனைத்து வந்து ஆதரவு தந்த அனைத்து பெருமக்களுக்கும் நாம் நன்றி தெரிவித்து இந்த விழா சீரும் சிறப்பாக நடப்பதற்கு நாம் இறைவனிடம் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.